மேதை டாக்டர் அம்பேத்கருடைய நினைவு நாள் இன்று ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நினைவு நாளில் அவருடைய புகழை போற்றுகின்ற போற்றுகின்றபடியே அவருக்கு மலர் வைத்து திருவிழத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நிகழ்ச்சி எல்லா இடங்களும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கு இது தலைமை கழகத்துடைய ஆணைப்படி நடைபெறுகிற நிகழ்ச்சி என்பதை நான் முதலில் குறிப்பாக ஆணவம் என்பது உண்மையை மறைக்கும் கற்பனை உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக் கூடாது இளைஞரின் எழுச்சி நாயனாக எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற தலைவர் விதி அவர்கள் இன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் ஆகவே இளைஞரில் எழுச்சி நாயகன் மட்டுமல்ல எதிர்கால தமிழகத்தை ஆளும் சக்தியாக தமிழக மக்களால் உருவாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி நீங்க எடுத்துக்க முடியும் அவசரப்பட்டு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லி